vanibhojan மேடம், அது யார் அவர் அரசு உங்களை ramba அப்படின்னு அவர் சொன்னாருன்னாங்க.
அரசு மேடைக்கு வரவும்.
அதே மாதிரி vidharth சார் உங்களை ரேவதினாரு, அதுவாவது பொருந்தும். ramba அப்படி ஒன்றும் தொட இல்லை, முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது. அப்படி இருக்கப்ப ஏன் அந்த பேர் உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்க?
இல்லை சார்,
ரேவதியா இருக்க விரும்புறீங்களா, ரம்பாவா இருக்க விரும்புறீங்களா, இல்லை வாணி போஜனாவே வாழ?
வாணியாவே இருக்க விரும்புகிறேன். அது எதுக்கு அந்த ramba சொன்னா அது ஒரு டைலாக்.
அது அவர் சப்போர்ட் பண்ணி எப்பவுமே வாணியோட ஃபேன் அவரு. அவர் வந்து எப்ப பார்த்தாலும் சார் வாணி சார் வாணி சார் சொல்லிட்டே இருப்பாரு. நான் அவரை கிண்டல் பண்றதுக்காக என்னங்க இது ramba சார் ramba சார், நான் அவரை கிண்டல் பண்றதுக்காக நான் சும்மா அவர்கிட்ட எல்லாம் பேசுனது. படத்துல எல்லாம்.
டேரக்டர் சார் vanibhojan, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் யாரும் கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம். என்னன்னா, நம்ம vanibhojan வந்து நீங்கள் சொன்னீங்க ரிஹர்சல் எடுத்து தான் பண்ணன்ட்டு. ஆனால் அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட், ஆக்சுவலாக நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் ரிஹர்சல் நீங்கள் கொடுக்கணும்? அது ஒன்று. vidharth sir கொடுத்தீங்க rehearsal, Sorry audition, sorry audition.
audition.
என்னன்னா, இப்போ வந்து நிறைய நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க. பெரிய பெரிய நடிகைலாம் வந்து இந்த ஆடிஷன் கூப்பிட்டா ஒரு ஈகோ டச் பண்ணுவாங்க அவங்களுக்கு. ஸோ அது இருந்ததா?
இல்லை சார், நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் சார், எனக்கு நடிக்க வரும் சார்ன்னு தான் சொன்னேன். நான் நடிக்க வராதுன்னு தெரிஞ்சு தான் நான் இந்த படமே பண்ணியிருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாதிப்பு எனக்கு அப்போவே இருந்தது. அதனால தான் அந்த ரோல் என்னால் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த சினிமாலே ஒன்று இருக்குல்ல, குழந்தைங்க அம்மாவை நடிக்கிறீங்க, ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மாவாக நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது. அது எல்லாருக்குமே இருந்தது, எனக்குமே அந்த கேள்வி இருந்தது. அவர் சொன்னது வந்து ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லி, இல்லைம்மா இது பயங்கரமாக இருக்கும்னு சொன்னார். எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது. ஒன்று ஆடிஷன் கூப்பிட்ட என்கிட்ட வந்து நடிச்சு மட்டும் காமிங்கன்னு. அப்போ வந்து நான் சொல்றேன், நான் எங்கே வேணால் அது பெருமையாக சொல்லுவேன். டெலிவிஷன் 5 வருஷம் நடிச்சதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா தினம் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம். அது வந்து சினிமா நடிச்சா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம். பட் சீரியல் வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன். எனக்கே தெரியும் நான் நல்லா நடிப்பேன், நல்லா அவர்கிட்ட சொன்னேன். பட் அவர் இந்த ரோலை நான் சூட் ஆவேனான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டுருங்க. இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்தில், அதை நீங்கள் எப்படி டெலிவரி பண்ணுறீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால எனக்கு கன்வின்சிங்காக இருந்துச்சு, நான் போனேன் சார்.
இல்லை சார், உங்களுக்கு ஏதாவது ஆடிஷன் வச்சா?
இதில் வைக்கல. ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து இதில் கூத்துப்பட்டில் இருக்கும்போது கூத்துக்கள் நான் பங்கேற்றிருக்கிறேன். அதில் அடவுகள் நல்லா தெரியும். ஆனால் இதில் வந்து அடவுகள் இதில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான். அடவு பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விருத்தம் பாடுறதுல எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னு இருந்தது. அதனால நான் திண்டுக்கல்ல அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம், முறையாக கற்றுக்கிட்டோம். ஆனால் படத்தில் இல்லை, அது நீளம் கருதி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த படத்தில் இல்லை. அந்த பாடல் அங்கே ஒரு 3 நாள் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் வீட்டிலேயே இருந்து அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கற்றுக் கொடுத்தாங்க.
ரொம்ப பிரமாதமாக இருக்குது நாங்கள் பார்க்குறப்போ. ஆனால் வந்து அந்த எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் அது இருக்கப்பட்டனா அவ்வளோ நல்ல படம், நல்லா பார்த்தப்போ அவ்வளோ சிறப்பாக இருந்தது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது போச்சாங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். கேளுங்க, அதே நேரத்தில் நீ ஒரு சின்ன லைனை வச்சுட்டு வர்ற மலையாள படங்களை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. நம்ம இவ்வளோ வழியோட இவ்வளோ பிரமாதமாக படம் எடுக்கிறோம், ஆனால் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
இதையே இன்னொரு விதத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன்.
இப்ப கேள்வி வந்து sir நீங்க கொடுத்தீங்களா இல்லையாங்கிறது இப்ப கேள்வி ஆகி போச்சு.
Sir, director sir,
நான் கொடுத்தனா இல்லையான்றது நீங்கள் 7ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும்.
director sir and producer doctor sir, உங்களுக்கும் சரிங்களா? நான் படம் வந்து 7ஆம் தேதி ரிலீஸு. ஆனால் வந்து உலகளாவிய தமிழ் இந்தியா லெவலில் வந்து ஒரு எலெக்ஷன் 4ஆம் தேதி ரிசல்ட். தமிழ்நாட்டில் இது இந்தியா கூட்டணி வந்தால் இந்த நீட்டை வந்து விலக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பிஜேபி வந்தால் விலக்க மாட்டேன்றாங்க. இப்போ இந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்தால் ஏதாவது பாதிப்பு வருமா?
அதாவதுங்க, நான் இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ சொன்ன பதில் தான். கூவி கூவி தான் அதை வித்தாக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சார் டைரக்ட் சார், ஆக்சுவலா டைரக்ட் சார், இதுல வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்கிறதா இருந்ததுன்னு சொன்னீங்க, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டீங்க. இப்போ மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரா?
தாண்டி பண்ணியிருக்காரான்னு தெரியாது, பண்ணியிருக்காரு. நான் அப்படி இல்ல நாங்க எனக்கு தேவையானது வர வரைக்கும் நான் விட மாட்டேன். நான் அதை கரெக்டா பண்ணியிருக்காரு.
சார், ஒரு கேள்வி சார். சார், ஆக்சுவலா நார்மலா வந்துட்டு நிறைய டாக்டர்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்.
படத்துல நீட் சம்பந்தமான படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க. உங்களோட கருத்து என்ன? நீட் சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல, உங்களோட தனிப்பட்ட கருத்து?
சார், அது வந்து பேச வேணும்னு பார்க்குறேன். எல்லாருமே சொன்ன மாதிரி அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. நான் இதில் பெருசாக பார்க்குறது என்னென்னா, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு க்ளீனாக ஒரு ப்ராப்பராக இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளோட இந்த ஒரு படத்தை பற்றி பேசணும்னா அது மட்டும் பற்றி ஒரு ஃபுல் படமாகவும் எடுத்ததுக்கு அந்த படத்தை நான் இருக்கேங்கிற மட்டும் பெருமைப்படுறேன். அவ்வளோதான் சார்.